இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவார்த்தையின் அடிப்படையில் தவறான சிந்தனை மறைந்து புதிய சிந்தனை எழவும், கசப்பான அனுபவம் அகன்று மகிழ்வான அனுபவம் பெறவும் நம் வாழ்வை நல்ல பண்புகளால் அலங்கரிப்போம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: சீடர் முணுமுணுத்தல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 60 முதல் 69 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். வாழ்வு தரும் உணவு பற்றியும் நற்கருணை உணவு பற்றியும் இயேசு கூறியவற்றை யூதரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. விண்ணிலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று இயேசு கூறிய போதே அவர்கள் முணுமுணுத்தார்கள். இவர் யோசேப்பின் மகனாகிய இயேசு அல்லவா? இவருடைய தாயும் தந்தையும் நமக்கு தெரியாதவர்களா? அப்படி இருக்க நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன் என இவர் எப்படி சொல்லலாம் என்று பேசிக்கொண்டார்கள். இப்போதோ தம் சதையை உண்ண வேண்டும், தம் இரத்தத்தை குடிக்க வேண்டும் என்று இயேசு கூறியது அவர்களின் ஆத்திரத்தை அதிகரித்தது. இவற்றை உண்ணவும் குடிக்கவும் இயேசு எப்படி சொல்ல முடியும்? இதை ஏற்றுக்கொள்வது கடினம். இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என சீடருள் பலரும் இயேசுவை விட்டு விலகினர். எனினும் அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமை அளித்தார். அவருடைய போதனைகளை ஏற்றுக்கொள்வது கடினம். எனினும் அவருடைய பிள்ளைகள் அவற்றை ஏற்றுக்கொள்வர். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் வாழ்வு சார்ந்த உணவு குறித்து முணுமுணுப்புகள் எழுந்தன. இதனால் இயேசு விட்டு அகன்ற சீடர்கள் உண்டு. இயேசுவின் சார்பாக செயல்பட்டவரும் உண்டு. இன்றைக்கும் திரு அவையில் திருவழிபாடாகிய நற்கருணை கொண்டாட்டத்தை புரிந்து கொள்ளாமலும் திருப்பலிக்கு வராமல் சிதறி போனவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். நாம் எப்படிப்பட்ட மனநிலையில் திருப்பலியில் பங்கேற்கிறோம்? நமது வழிபாடுகளில் நாம் ஆர்வமாக பங்கேற்று பயன்பெறுகின்றோமா?
நமது மேலோட்டமான ஆன்மீக வாழ்வு அகன்று ஆழமான ஆன்மீக வாழ்வு மலர நம்மையே பக்குவப்படுத்திக் கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் போதனை நான் எனது வாழ்வில் ஏற்று செயல்படுத்துகின்றேனா? இயேசுவின் வார்த்தைகளை ஏற்பதற்கு பதிலாக நான் முணுமுணுக்கின்றேனா? திருப்பலியில் நான் ஆர்வமாக பங்கேற்று பயன்பெறுகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, இயேசுவின் போதனை எனது வாழ்வுச் சூழலில் சரியாக ஏற்றுக்கொண்டு நற்செயல்களால் வெளிப்படுத்தும் வரம் தாரும். ஆமீன்.